என்னையா பேசுறாங்க? கீழ்த்தட்டு மேல்தட்டுன்னு நிம்மதியா இருக்கான்னு தட்டுக்கிட்டு பேசுறாங்களே. ஒருத்தர் பேசுறாரு பழமொழி, ஏட்டி அக்கா என்னடி அக்கா சின்ன குட்டி புருஷன் மட்டும் நட்டுக்கிட்டு நிக்கிறானா. கிராமத்துல சொல்றாங்க அதையா அப்படி ஏந்திரிச்சு நின்று நிம்மதி இல்லை நிம்மதி இல்லைன்னு பேசுறீல. எங்க கூட்டு குடும்பத்துல எங்க கிராமத்துல பாட்டி ஒருத்தர் கதை சொன்னா, கதை சொல்லும் பொழுது பொணம் புடுங்கி ராக்கச்சி கதையில இருந்து பொன்னுசாமி விட்டு மாட்டு வண்டி காண போன கதையில இருந்து அத்தனையும் சொல்லுவா.
ம்
அவ ஒரு பாட்டு பாடினா கேளுங்க. சுசிலா சுசிலா தண்ணிக்கு, சுசிலா புருஷன் டில்லிக்கு, ஆத்து மணல சோறாக்கி அவரை பிஞ்ச கறியாக்கி, என்னடி குழம்பு பொம்முனாட்டி கருவாட்டு குழம்புனா பொண்டாட்டி அப்படின்னு திட்டுறப்ப கூட நாசுக்கா சிக்கனமா திட்டணும்னு சொல்லி கொடுத்தாலே எங்க பாட்டி இருந்த அந்த நடுத்தர குடும்பம் தான் நிம்மதி மகிழ்ச்சியா இருக்கு. ஹெலிகாப்டர்ல கல்யாணம் பண்றான், இறங்கி வந்து டைவர்ஸ் பண்றான், அவன் நிம்மதியா இருக்கான் ஐயா.
ஆ
மேல்தட்டுக்காரவங்க தினம் தினம் கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்போதும் பிரச்சனையோட வாழ்றவன் கீழ்த்தட்டுக்காரன் சார். கல்யாணத்தை எடுத்துக்கங்கய்யா, கல்யாணம் எப்படி நடக்குது? கீழ்த்தட்டுல ஒரு நாளைக்கு ஒரு கோயில்லயோ வீட்டுல வச்சு முடிக்கிறான். ஆனா கல்யாணங்கிறது அப்படி இல்லை. எங்க நடுத்தர குடும்பத்துல ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பொண்ணு பாக்குறான், மூணு மாசத்துக்கு முன்னாடியே நிச்சயம் பண்றான், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பத்திரிக்கை அடிக்கிறான், பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே பந்த காலை நடுறான், பத்து நாளைக்கு முன்னாடி சுப முகூர்த்தம் அவன் எல்லாரையும் கூப்பிட்டு ஊரறிய கல்யாணம் நடத்துறான். இன்னைக்கு உங்க மேல்தட்டு காதல் என்ன எப்படி இருக்குன்னு தெரியுமா? முதல்ல சாட்டிங் போறீங்க, அப்புறம் ஈட்டிங் போறீங்க, அப்புறம் மீட்டிங் போறீங்க, அப்புறம் டேட்டிங் போறீங்க, அப்புறம் ஷூட்டிங் போறீங்க, கடைசியில வெட்டிங்கிட்டு கட்டிங் ஆகி சுத்துறீங்க. மொத்தத்துல சீரழிஞ்சு கிடக்குதுயா. திருவிழான்னு வச்சுக்கோங்க, எங்க ஊர் கிராமத்துல முன்னடியன் கோயில் திருவிழா, மாரியம்மன் கோயில் திருவிழா, பொன்னியம்மன் கோயில் திருவிழான்ட்டு அந்த திருவிழாலாம் எங்கேயா நடக்குது? அங்கதாயா. நீங்க மறுபடியும் காதல சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்கய்யா. அங்கதாயா எங்க அத்தை பொண்ணுங்கெல்லாம் வர்றாங்க. அப்ப எப்படி பாடுவோம் தெரியுமா? திருவிழான்னு வந்தா இவ கோவில் வர மாட்டா, அரிச்சந்திரம் போல இவ பொய் பேச மாட்டா அப்படிங்கும் போத அந்த பொண்ணு அப்படியே வரும், ஓரத்தோட கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி வரும். உடனே பாடுவான், வரமாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து போறியே சின்னவளே.
இன்னைக்கு எல்லாம் பேசுறீங்க, நீங்க நடுத்தட்டு மக்கள் இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்காங்க?
ஐயா
ஈழத்தில் பிழைக்க வழி தெரியாமல் கடலை கடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் இன்னமும் கிழக்கு கடற்கரை சாலையிலே கடலை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஐயா.
ஒரு விஷயம் சொல்லிடுறேன் இந்த பேசுகிற பெருமக்களுக்கு. இந்த சினிமா பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சினிமா பாட்டை ஒரு அளவுக்கு மேலே எந்த மேடையிலையும் மேடை ஏற்றாதீங்க. அதில் சினிமா பாட்டை பேச்சில் இவ்வளவு நேரம் கலந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு இதுக்கா எதிர்காலத்துக்காக சொல்கிறேன். ஒரு வரி ரெண்டு வரி, அதுவும் உருப்படியான திரைப்பட பாடல்களை மட்டும் பாருங்க.
இன்னைக்கு கோவிலில் அதிகபட்சமாக அர்ச்சனை பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல்தட்டு மக்களும் நடுத்தட்டு மக்களுமாக தான் இருப்பான். எங்க ஆளு ஒரு ரூபா கற்பூரத்தை வாங்கி ஏற்றிட்டு, கடவுளே இன்னைக்கு பொழுது நல்லா இருக்கணும், இன்னைக்கு எங்க உழைப்பை நாங்க சந்தோஷமா போய் உழைக்கணும். இன்னைக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு நானும் என் குடும்பமும் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கணும்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை தான் அவங்க நினைச்சு பார்ப்பாங்க. ஐயா, இன்னைக்கு மேல்தட்டு மக்கள் எல்லாம் நாங்க சந்தோஷமா இருக்கோம், மகிழ்ச்சியா இருக்கோம். காரணம் எங்க கிட்ட பணம் இருக்கு, நாங்க பணத்தை வச்சு பத்தும் செய்வோம், ஏன் பதினொன்னும் செய்வோம். இன்னைக்கு ஒரு பெத்தவங்க அந்த பணத்தை வச்சு தான் தான் பிள்ளைய படிக்க வைக்கிறாங்க, மேல் நாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறாங்க. அந்த அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய மகனுக்கு இந்த பெத்தவங்களுடைய இறந்த செய்தி போய் சேருது. அப்ப அந்த பையன் நினைக்கிறான், பத்து நாள் லீவ் போட்டுட்டு போனா பத்து லட்ச ரூபாய் பணம் செலவாயிடுமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய உறவினர்கிட்ட சொல்றான், இந்த மாதிரி எங்க அம்மா அப்பாவுடைய இறுதி சடலத்தை எனக்கு வீடியோவில் ஷூட் பண்ணி கொடுங்க, அதுல நான் பாத்துக்கிறேன். அவங்களுடைய சாம்பலை நீங்க கொரியர்ல அனுப்பிச்சிடுங்க, அதுல நான் வாங்கிக்கிறேன். நீ பணத்தை வச்சு அவனை நீ வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சியே, அதுல நிம்மதி இருந்ததா? நீ இறுதியாக நீ உன்னுடைய உடல் சடலத்துல உன்னுடைய பெத்த பிள்ளையினுடைய ஒரு சொட்டு கண்ணீர் அதுல விழுந்ததாயா? இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. அண்ணா சாலையில நடக்கிறவங்களாம் அண்ணாவை போலவே நடப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? பணம் இருக்கிறதுனால நாங்க எல்லாருமே நல்லா இருப்போம்னு சொல்ல முடியுமா? செய்தியில, அதாவது பத்திரிகையில வந்த ஒரு செய்தி, ஐடி கம்பெனில வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் என்ன செஞ்சாலாம், தன்னுடைய மாமியார் மாமனாரை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிச்சிட்டாலாம். தன்னுடைய கணவர் அவர் ஆபீஸ்க்கு போயிட்டார். இவன் என்ன பண்ணுவாளாம், தன்னுடைய குழந்தைய கார்ல கூட்டிட்டு போயிட்டு கார்லயே குழந்தைய வச்சுட்டு அந்த குழந்தைக்கு விளையாடுறதுக்கு பொம்மையெல்லாம் கொடுத்துட்டு கதவை லைட்டா திறந்து வச்சுட்டு காத்து வர மாதிரி திறந்து வச்சுட்டு வேலைக்கு போய் செஞ்சு வேலைக்கு போய் செஞ்சுக்கிட்டு இருப்பாளாம். இதுல பாருங்க, அந்த குழந்தைக்கு என்னங்கய்யா அதுல சந்தோஷம் இருக்கு? அந்த குழந்தைய இங்க தவிக்க விட்டுட்டு இவ போய் அங்க நிம்மதியா வேலை செய்ய முடியுமா? எங்க ஆளும் பாருங்க, உழைக்கிற ஜாதி கழனிக்கு வேலைக்கு போகும்போது தான் குழந்தைய கூட்டிட்டு போவான். அங்க ஒரு மரத்துல தொட்டியில கட்டி தொங்க விட்டுட்டு இவ வேலை செஞ்சுக்கிட்டே தாலாட்டு பாடுவா.
கீழ்த்தட்டு.
ஆமா, அந்த தாலாட்டுல அந்த குழந்தைய நிம்மதியா தூங்கும். அந்த குழந்தை நிம்மதியா தூங்குதுன்ற சந்தோஷத்துல செய்யக்கூடிய வேலையினுடைய கஷ்டமும் இவளுக்கு தெரியாது. அது மாதிரி தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இன்னைக்கு மேல்தட்டு மக்கள் தானும் நிம்மதியா இருக்க மாட்டான், மத்தவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டான். ஒரு ராஜா இருந்தார். ராஜானாலே எந்த வேலையுமே செய்ய மாட்டார். அவருக்கு கீழே வேலை செய்யறதுக்குனே பணத்தை வச்சு பத்து பதினஞ்சு ஆட்களை ரெடியா வச்சிருப்பார். ஒரு நாள் ராஜா என்ன பண்ணாரு,
ராஜா ராஜா வந்து மந்திரி மாதம் மும்மாரி பொழிகிறதா அப்படின்னு கேட்பார். அப்படின்னா அந்த ஊரில் மழை பெய்யுதா பெய்யலையான்னு கூட தெரியாமல் ஒரு ராஜா இருக்கான்.
அந்த ராஜா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாருங்க ஐயா, ஒரு நாள் ஜன்னல் வழியா திறந்து காத்து வாங்கிக்கிட்டு இருந்தாரு. அப்போ எங்க ஆளு ஒரு ஏழை ஜாதி கஷ்டப்பட்டு அன்னைக்கு ஃபுல்லா உழைச்சிட்டு குடும்பத்தோட போய் நிம்மதியா இருக்கலான்னு வீட்டுக்கு அந்த பக்கமா போய்கிட்டு இருக்காப்ல. அப்போ அந்த ராஜா ஜன்னல் வழியா அந்த ஏழையை பார்த்துட்டு எதேச்சே அப்படி திரும்பி இருக்கிறாரு. அப்ப காலில் தெரியாம அடிபட்டு ரத்தம் வந்துச்சுங்க ஐயா. இது தப்பு, ராஜாவுடைய தப்பு, கவனிக்காம காலில் அடிபட்டுடுச்சு. ஆனா அந்த ராஜா அதை ஒத்துக்கலை. இந்த ஏழையை பார்த்ததுனால தான் எனக்கு அபசகனமா இன்னைக்கு காலில் அடிபட்டுடுச்சுன்ட்டு வேலையாட்கிட்ட சொல்லி அந்த அந்த அவனை பிடிச்சி இழுத்துட்டு வாங்கடா அரண்மனைக்குன்னு சொல்லி, டேய் மூதேவி உன்னை பார்த்ததுனால தான்டா என் காலில் அடிபட்டுடுச்சு, உன்னை இப்போ நான் தூக்கில் போட போறேன்டான்னு சொன்னான். இவர் பண்ண தப்புல அவனை தூக்கி தூக்கில் போட போறேன்னு அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே ராஜா கோவம் வந்துச்சு, ஏண்டா நான் உன்னை தூக்கில் போட போறேன்னு சொல்றேன், நீ சிரிக்கிறியா? ராஜா, நீங்க என்ன பார்த்ததுனால உங்களுக்கு காலில் தான் ரத்தம் வந்துச்சு, நீங்க என்ன பார்த்ததுனால இப்ப என்ன தூக்கில் போட போறாங்கன்னு சொன்னாங்க.
இல்லை, யார் ரொம்ப மோசம்? ராஜா தான் மோசம்.
ராஜா தான் மோசம். நிம்மதியா இருக்கிறவங்களையும் வாழ விடலையா, அவரும் நிம்மதியா இல்லை. இன்னைக்கு சுமை சுமை சுமன்றமே, நம்ம உடம்பே ஒரு சுமை தானங்கய்யா. அந்த உடம்புக்கு ஏன் இவ்வளவு சாப்பாடு இவ்வளவு சவரட்டினெல்லாம்? நம்ம உயிர் நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமா இருக்கணும், அதனால தானே. இப்போ கவனம் நம்ம உயிர் மேலதான் இருக்கு. அப்ப ஏன் கஷ்டம்னு நினைக்கிறீங்க? இறுதியா நான் ஒன்னேன்னு தாங்க ஐயா சொல்றேன். உலகம் சந்தோஷமா இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து சிரிக்கிறோம். ஆனா ஒரு கஷ்டம்னு வந்துட்டா மட்டும் மேல்தட்டு மக்கள் எனக்கு பிசினஸ் இருக்கு, மீட்டிங் இருக்குன்னு போயிடுவான். நடுத்தட்டு மக்கள் என் பாடே திண்டாட்டா இருக்கு, எவன் எப்படி போனா எனக்கு என்னன்ட்டு போயிடுவான். இந்த நீ அட போங்கயான்றான் பாரு, நான் அன்னைக்கே சொன்னேனே அபசகுணமா பேசிக்கிட்டு அலைவான். எங்க ஆளு மட்டும்தான் அட பாவமேன்னு நினைப்பான். ஏன்னா அவன் தான் வறுமையில வாடினவன்.
சாவாஸ்.